Kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், தேசிய கல்வியற் கல்லூரி தொடர்பான சில விடயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இலங்கையின் தேசிய கல்வியற் கல்லூரியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு கால பகுதியில் வந்து உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகின்றது. இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் முப்பதாம் இலக்க சட்டத்தின்படி இலங்கை தேசிய கல்வியற் கல்லூரிக்கான சட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டதாக அறியப்படுகின்றது. மேலும் இலங்கையில் மொத்தமாக பத்தொன்பது தேசிய கல்வியற் கல்லூரிகளாக காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இருபதாவது தேசிய கல்வியற் கல்லூரிகளாக குளியாப்பிட்டிய தேசிய கல்வியற் கல்லூரியானது அடையாளப்படுத்தப்படுகின்றதனை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தேசிய கல்வியற் கல்லூரி என்பது ஆசிரியராவதற்கு எதிர்பார்க்கப்படும் ஒருவருக்கு முற்கோவை பயிற்சி அளிக்கும் கல்வி அமைச்சின் கீழ் கொண்டு வரப்பட்ட ஒரு நிறுவனமாக இது அடையாளப்படுத்தப்படுகின்றது. இதன் அடிப்படையில் முதலாவது கொண்டு வரப்பட்ட கல்வியற் கல்லூரிகளாக மகாவலி கல்வியற் கல்லூரிகளும் பஸ்துரட்ட தேசிய கல்வியற் கல்லூரிகளும் காணப்படுகின்றது. பத்தொன்பதாவது கொண்டு வரப்பட்ட தேசிய கல்வியற் கல்லூரிகளாக மகரகம தேசிய கல்வியற் கல்லூரியானது வந்து அடையாளப்படுத்தப்படுகின்றது. மேலும் வணிகப் பிரிவில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய கல்வியற் கல்லூரிகளாக இந்த மகரகம தேசிய கல்லூரியானது அடையாளப்படுத்தப்படுகின்றது. இதன் அடிப்படையில் தேசிய கல்வியற் கல்லூரிகள் தொடர்பான பிரதான நிறைவேற்று அலுவலராக கல்வியற் கல்லூரிகளின் ஆணையாளர் என்பவர் அடையாளப்படுத்தப்படுகின்றார். மேலும் கற்பித்தல் டிப்ளோமா தொடர்பில் ஆசிரியர் பயிற்சியினை வழங்கும் நிறுவனங்களாக இந்த தேசிய கல்வியற் கல்லூரிகள் அடையாளப்படுத்தப்படுவதனையும் எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் வந்து கல்வியில் வந்து விசேட பட்டத்தினை பெற வேண்டிய ஒருவர் வந்து கல்வியல் பட்டதாரி கற்கினரினை வந்து ஒருவர் பெற்றிருக்க வேண்டியது அவசியமாகின்றது. தோட்ட தொழிலாளர் மாணவர்களுக்கு வந்து உருவாக்கப்பட்ட தேசிய கல்வியற் கல்லூரிகளாக ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரிகளானது வந்து அடையாளப்படுத்தப்படுகின்றது. இதன் அடிப்படையில் வந்து பத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட, அதாவது இறுதியாக இருபதாவது தேசிய கல்வியற் கல்லூரிகளாக இந்த குளியாப்பிட்டிய தேசிய கல்வியற் கல்லூரியானது அடையாளப்படுத்தப்படுகின்றது. இது வந்து தொழில்நுட்ப கற்கினர்கள் அடையாளப்படுத்தப்பட்டதொன்றாகவும் இது அடையாளம் காணப்படுகின்றது.